So வயசானால் எவ்வளோ ஹெல்த்தியாக இருந்தாலும் எவ்வளோ ஆரோக்கியமாக இருந்தாலும் ரெண்டு கம்ப்ளைண்ட் கண்டிப்பாக மெஜாரிட்டி பீப்புள் ஃபேஸ் பண்ணுறாங்க. ஒன்று வந்து மலச்சிக்கல். ஏன் முதுமை காலத்தில் வந்து மலச்சிக்கல் அதிகமாக வருது அப்படின்னா முக்கியமான காரணமே இப்போ வந்து ரைஸு, இட்லி, தோசை, உப்புமா இப்படியே தான் போயிட்டுருக்கும். அடுத்தது வந்து மலச்சிக்கல் அதிகமாகும் போது உங்களுக்கு ஸ்ட்ரெயின் பண்ணும்போது நெஞ்சில் ஒரு படபடப்பு வரும். Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் dr.v.s.natarajan பேசுகிறேன், முதியோர் நல மருத்துவர். இன்றைக்கி முதியோர் சந்திக்கும், அது சந்தித்து கொண்டிருக்கும், தினம் தினம் சந்திக்க வேண்டிய ஒரு முக்கியமான பிரச்சனை பற்றி தான் பேசுகிறேன். அது வேறு ஒன்றும் இல்லை, மலச்சிக்கல். ஸோ வயசானால் எவ்வளோ ஹெல்த்தியாக இருந்தாலும் எவ்வளோ ஆரோக்கியமாக இருந்தாலும் ரெண்டு கம்ப்ளைண்ட் கண்டிப்பாக மெஜாரிட்டி பீப்புள் ஃபேஸ் பண்ணுறாங்க. ஒன்று வந்து மலச்சிக்கல், ரெண்டாவது தூக்கமின்மை. அந்த மலச்சிக்கலை பற்றி நம்ம இன்றைக்கி பார்ப்போம். மலச்சிக்கல் அப்படிங்கிறது அது ரெண்டு வகையாக இருக்கும். ஒன்று வந்து டெய்லி மோஷன் போகும், இன்னும் ஃப்ரீயாக போகாது, ரொம்ப டைட்டாக இறுகி போகும், ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி தான் போகும். அது ஒரு டைப்பாக மலச்சிக்கல். ரெண்டாவது வந்து டெய்லி மலம் கழிக்க முடியாது, ஒரு நாள் 2 நாளைக்கு ஒரு 3 நாளைக்கு ஒரு வாட்டி போகும். ரெண்டும் சேர்ந்து தான் மலச்சிக்கல் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஒன்று டெய்லி போகும், ஆனால் ரொம்ப டைட்டாக போகும். ரெண்டாவது டெய்லி போகாது, 2 நாள் 3 நாளைக்கு ஒரு வாட்டி, அது ரெண்டும் சேர்ந்து மலச்சிக்கல். ஏன் முதுமை காலத்தில் வந்து மலச்சிக்கல் அதிகமாக வருது அப்படின்னா முக்கியமான காரணமே அவங்க exercise கிடையாது. யங் ஏஜ் 40, 50, 60 இயர்ஸில் ஆக்டிவாக இருக்காங்க, exercise பண்ணுறாங்க, ரெகுலர் exercise பண்ணுறாங்க. ஏஜ் ஆக ஆக exercise குறைச்சிக்கிறாங்க. ஒன்று சோம்பேறித்தனம், ஒன்று வந்து போகிறது ஒரு இஷ்டம் இல்லை, ஒன்று வந்து வேறு கண் பார்வை குறைஞ்சிருக்கும், காது கேட்டுட்டு இருக்காது, முட்டு வலி இருக்கும். ஸோ exercise கொஞ்சம் குறைச்சதுனாலே மலச்சிக்கல் வரும். அடுத்தது தண்ணி குடிக்க மாட்டாங்க, நிறைய தண்ணி குடிக்க மாட்டாங்க. ஏன்னா தண்ணி குடித்து அடிக்கடி யூரின் போகணும். பட் லேடிஸ் வந்து தண்ணி குடி ரொம்ப குறைச்சிருவாங்க. ஸோ தண்ணி அதிகம் குடிக்க மாட்டாங்க, exercise கிடைக்காது. அப்புறம் அவங்களோட மாத்திரைனாலையும் இந்த பெயின் கில்லர் மாத்திரை, கொடின் மாத்திரை, கால்சியம் மாத்திரை, இந்த மாத்திரைனாலேயே எல்லாத்துலேயுமே மலச்சிக்கல் வர வாய்ப்பு இருக்குது. இது சில சில டிசீஸ்னாலையும் எடுத்துட்டிங்கன்னா தைராய்டு டிசீஸ், தைராய்டு இந்த ஹைப்போ தைராய்டு சொல்லுவோம், அதான் மிக்சடிமான்னு சொல்லுவோம். இந்த மிக்சடிமாலேயும் கூட மலச்சிக்கல் வந்து வர காமனாக இருக்கும். சில ப்ராப்ளம் இந்த இன்டெஸ்டைனில் வந்து பைல்ஸோ ஃபிஷரோ இல்லை எதாவது டியூமர் இருந்தால் கூட மலச்சிக்கல் வர இருக்கும். இப்போ மலச்சிக்கல் வரத்துக்கு இது ஒரு காரணம், முக்கியமான காரணம் வந்து உணவு முறையில் பெரிய மாற்றம். இந்த நார் சத்து அதிகம் உள்ள உணவை நிறைய சாப்பிட மாட்டாங்க. இப்போ வந்து ரைஸு, இட்லி, தோசை, உப்புமா இப்படியே தான் போயிட்டுருக்கும். ஒரு நார் சத்து அதிகம் சாப்பிட மாட்டாங்க. பழங்கள்லாம் ரொம்ப காஸ்ட்லி, பழங்கள் சாப்பிட மாட்டாங்க. எல்லாம் சேர்ந்துக்கும். Lack of exercise, lack of proper water கிடையாது. அப்புறம் வந்து நார்ச்சத்து உணவு எல்லாம் சேர்ந்துட்டு தான் வந்துருக்கும்.
முக்கியமாக நார்ச்சத்து உணவு அதிகமாக எடுத்துக்க வேண்டியிருக்கு. இப்படி பல காரணங்கள் இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து தான் வந்து ஒரு சிங்கிள் ரீசன் கிடையாது, இதெல்லாம் சேர்ந்து தான் ஒரு மலச்சிக்கல் வர காரணமாக இருந்துகிட்ருக்கு. இதுக்கு வந்து என்ன தீர்வு, இல்லை அதுக்கு முதல்ல என்ன தொந்தரவு? ஓகே, டெய்லி மலம் போகல, 2 நாள், அதனால் என்ன ப்ராப்ளம்? அதை பார்த்தோம்னா ப்ராப்ளங்கிறது மைனர் ப்ராப்ளத்துக்கு மேஜர் ப்ராப்ளம் இருக்கும். இந்த டெய்லி மோஷன் போகிறதுனால ஒரு மாதிரி டல்லாக இருக்கும், ஒரு பசி இருக்காது, ஒரு டல்லாக இருப்பார். இல்லை நாள்பட்ட மலச்சிக்கிறதுனா அவங்களுக்கு மனச்சோர்வு கூட வந்துடும். இப்படி சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். அடுத்தது வந்து மலச்சிக்கல் அதிகமாகும் போது உங்களுக்கு ஸ்ட்ரெயின் பண்ணும்போது நெஞ்சில் ஒரு படபடப்பு வரும். சப்போஸ் பாத்ரூமில் உட்காந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணும்போது ஒரு நெஞ்சில் படபடப்பு வரும். சம்டைம்ஸ் பிளட் சர்க்கிள் பிரெயின் குறைஞ்சி ஈவன் they have vertigo வந்து கெடுது மாதிரி வந்துட்டுருக்கும். சில பேர்த்துக்கு வந்து மலச்சிக்கல் என்னாங்கன்னா வந்து யூரின் போகிறது அடைச்சிக்கும், நல்ல பிளேடர் ஃபுல்லாக யூரின் போகிறது கொஞ்சம் ஹெசிடேட் பண்ணுவாங்க. சில பேர் மலச்சிக்கல் இந்த ஃபிஷர் சொல்லுவோம், இந்த ஏனஸில் வந்து அவர் கோடு கிழிச்ச மாதிரி ஒரு புண்ணு விரிசல் ஏற்பட்டுரும். தொடர்ந்து நாள்பட்ட மலச்சிக்கிறவங்களுக்கு இந்த ஃபிஷர்னு சொல்லுவோம், அது வரலாம். அதே மாதிரி நாள்பட்ட மலச்சிக்கிறவங்களுக்கு பைல்ஸு வர அது மூளை வரது வர இருக்குது. இப்படி பல லோக்கல் ப்ராப்ளம் இருக்கும். இதெல்லாம் சில பேர்த்துக்கு ஒரு ஓல்ட் லேடி படுத்துக்கிட்டே இருக்காங்க, மலச்சிக்கல் வச்சுக்க அது இன்டெஸ்டைனல் அப்ஸ்ட்ரக்ஷன் வந்துடும், சிறு குடலில் வந்து அடைப்பு ஏற்பட்டுரும். ஸோ அது சிவியர் பெயின் வந்துருக்கும். இன்னொன்று ரொம்ப ரேர், நான் என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன் பாருங்கள், ஸ்பியூரியஸ் டயரின்னு சொல்லுவோம். மலச்சிக்கலில் வந்து ஒரு டயரி மாதிரி ஏற்படுவோம். எப்படின்னா மலச்சிக்கல் நல்லா கெட்டிய மலம் லார்ஜ் இன்டெஸ்டைனல் பேக் ஆகிடுச்சு, மேலேருந்து வர தண்ணி தேங்கி ஒரு அசுத்த நீரில் கொஞ்சம் கொஞ்சமாக கழிஞ்சு வந்து கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட் ஒரு லூஸ் மோஷன் மாதிரி தெரியும். But primary reason is constipation. அந்த செகண்டரி வந்து ஸ்பியூரியஸ் டயரியா. இதுக்கு ஒரு இன்னொரு எனக்கு மறக்க முடியாத அனுபவம் உண்டு. நான் 1974 லண்டனில் போய் ப்ரொஃபஸர் ஹாலோட ரவுண்ட்ஸ் போயிட்டு இருந்தேன். ஒரு 90 இயர் ஓல்டு பார்த்துட்டு இருந்தேன். அந்த நர்ஸை கேட்டார், என்ன கம்ப்ளைண்ட்? ஒன்றும் இல்லை சார், ஃப்ரீக்வெண்ட்டாக லூஸ் மோஷன் போயிட்டு இருக்கு, உடனே எனிமா கூட அப்படின்னாரு. என்ன ஃப்ரீக்வெண்ட்டாக போய் இவர் எனிமா கூட சொல்கிறாரு, எனக்கு ஒன்றும் ஆச்சரியமாக இருக்குது. அப்புறம் எனிமா கொடுத்ததுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக மோஷன் பூரா வெளியே வந்துச்சு. அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன் மலச்சிக்கல் also can produce spurious diarrhoea, ஒரு பொய்யான ஒரு வயிற்று போக்கு மாதிரி வர தெரிஞ்சுக்கிட்டேன். இப்படி வந்து மலச்சிக்கல் பல பல தொல்லைகள் வரலாம். இப்படி இது எல்லாமே ஈஸியாக நம்ம ட்ரீட் பண்ண தான் முடியும். ஈஸியாக நம்ம ட்ரீட் பண்ணலாம். என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம்னா, ஃபஸ்ட்டில் வந்து ரெகுலர் exercise முடிஞ்ச அளவுக்கு நீ 1 கிலோ 2 கிலோ போட சொல்லு, அட்லீஸ்ட் முடிஞ்ச அளவுக்கு ஒரு காலையில் 10 நிமிஷம் 15 நிமிஷம் போங்க. உங்களுக்கு கண் பார்வை சரியில்லை, கால் வலிக்கணும் கூட முடிஞ்ச படுத்துக்கிட்டே இருந்தால் வந்து பவுல்ஸ் மூவ்மெண்ட் ரொம்ப டல்லாக ரொம்ப குறைவாக இருக்கும். ஸோ நல்ல ஒரு முடிஞ்ச அளவு exercise பண்ண சொல்லுங்கள். அப்புறம் தண்ணி வர ரொம்ப முக்கியம். ஒரு 2 to 3 litres of water கண்டிப்பாக குடிச்சாகணும். உங்களுக்கு கார்டியாக் ப்ராப்ளம் இருந்ததுன்னா, கிட்னி ப்ராப்ளம் இருந்தால் அப்போ டாக்டர் சொல்கிற மாதிரி குறைச்சி, otherwise must take plenty of water. அப்புறம் தேவையில்லாத மருந்துகள் நிறுத்திடணும். இந்த கால்சியம் மாத்திரை, டானிக் மாத்திரை, ஆன்டாசிட்ஸு இது எல்லாமே constipation பண்ணும், அதெல்லாம் நிறுத்திடலாம். அப்புறம் டிசீஸ் பார்த்திங்கன்னா மிக்சடிமா, தைராய்டு குறைவாக சுரக்கல, அந்த தைராய்டு டோஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது மாதிரி மாத்திரை குறைச்சிக்கணும், தண்ணி நிறைய குடிக்கணும், ரெகுலர் exercise பண்ணணும். இது மட்டும் போதாது, உணவில் கான்சன்ட்ரேட் பண்ணணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். உணவு எடுத்துட்டால் நம்ம அரிசியை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு கோதுமை, சிறுதானியங்கள், மில்லட்ஸ், அது பெஸ்ட்டு டயட் ஃபார் constipation. இல்லை ராகி, கம்பு, சோளம், தினை எல்லாருமே ஹை ஃபைபர் இருக்குது. மோஷன் ஃப்ரீயாக டெய்லி ஒரு வாட்டி அட்லீஸ்ட் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சிறுதானியங்களை ஆட் பண்ணிக்கணும். ஒரு காய்கறி எடுத்துட்டிங்கன்னா இந்த பிட்டர் கார்ட்ஸ், புடலங்காய், பாகக்காய், பீக்கங்காய், இந்த மாதிரி கார்டு வெரைட்டிஸ் காய்கறி கார்டு வெரைட்டிக்கு அவ்வளோ ஃபைபர் இருக்குது, நல்ல லாக்ஸிட்டி எஃபெக்டாக இருக்கும். இந்த காய்கறி நிறைய ஆட் பண்ணிக்கணும். அதாவது சரி, அரிசி குறைச்சிக்கிட்டு காய்கறி நிறைய எடுத்துக்கணும். ஒரு பழங்கள் எடுத்துக்கிட்டால் கொய்யாப்பழம் இது பெஸ்ட்டு. மற்ற பழம் காஸ்ட்லியாக இருக்கும். கொய்யாப்பழம் சீப். நைட்டு படுக்கும்போது ஒரு கொய்யாப்பழம் டெய்லி சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மலச்சிக்கல் தீர்ந்துடும். மாம்பழம், கொய்யாப்பழம், வாழைப்பழம், அப்புறம் dry grapes very very effective. அது ஒரு சில பேர் ட்ரை பண்ணி பார்த்துக்கிறேன், வெறும் எது சாப்பிடலாம், வெறும் ட்ரை கிரேப்ஸ் ஒரு 5-6 வச்சு நல்லா டெய்லி சாப்பிட்டு வச்சு ஒரு போட்ட உடனே தெரியாது. ஒரு வீக் கழிச்சு பார்த்தீங்கன்னா regular bowel movement without any laxative. இதெல்லாம் தண்ணி நிறையா குடிக்கணும், ஃப்ரூட்ஸ் சாப்பிடணும், காய்கறி சாப்பிடணும். இது இல்லாமல் இந்த மிளகு, கொத்தமல்லி, இது மாதிரி பூண்டு, மிளகு, கொத்தமல்லி, மிளகாய் தூள், வரமிளகாய் நீ பார்த்து அது ட்ரை சில்லிஸ், அது சாப்பிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் டே ஃப்ரீயாக மோஷன் போகும். அது ரொம்ப காரத்தினால கிடையாது, அந்த வரமிளகாயில் அவ்வளோ ஃபைபர் இருக்குது, அது நீங்கள் ஒன்று ஆட் பண்ணிக்கணும். இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு without any medicines bowel movement நார்மலாக வந்துடும். ஓகே, இவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தேன் டாக்டர், நான் exercise பண்ணேன், நான் தண்ணி நிறையா குடித்தேன், நீங்கள் சொன்ன மாதிரி காய்கறி சாப்பிட்டேன், பழங்கள் சாப்பிட்டேன், ஒன்றுமே போகலின்னா then you can take laxative, மலை விலக்கி மாத்திரை சாப்பிட்லாம். அது ஒரு தப்பு ஒன்றும் கிடையாது. 8 இயர்ஸ் 8 இயர்ஸ் ஆகிடுச்சு, இனிமேல் ஹேபிட் வேணால் வந்துட்டு போகும். சுகர் மாத்திரை சாப்பிட்றோம், பிபி மாத்திரை சாப்பிட்றோம், அது மாதிரி இது ஒரு மாத்திரை எடுத்துக்கிறது தான், தப்பு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா நீங்களாக செல்ஃப் மெடிக்கல் எடுத்துக்காதீங்க, டாக்டர் கலந்து உங்களுக்கு எந்த மாதிரி லாக்ஸேட்டிவ் ஐடின்னு சொல்லி அவர் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவார், அதை எடுத்துக்கலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. இல்லை இதுக்கும் போட்டால் சில பேர்த்துக்கு எனக்கு இதுலேயே மலமிளக்கி மாத்திரையே சப்போஸ்டின்னு வருது, அதே வந்து ஒரு பில்லட்ஸ் மாதிரி வருது. அதை காலையில் எழுந்திரிச்சு அந்த பில்லட்ஸில் இந்த சில்வர் பேப்பர் எடுத்துகிட்டு இது இன்ஃபார்ம் டேப்லெட்ஸ், அதை ஆன்சர் இன்சர்ட் பண்ணால் வித்தின் 5-10 மினிட்ஸில் அந்த பல்க் பண்ணி உங்களுக்கு நல்லா ஃப்ரீயாக மோஷன் வந்துடும். ஸோ லாக்ஸோட டேப்லெட் சாப்பிட்லாம், இல்லை சப்போஸ்டிஸ் அது வச்சுக்கலாம். இது முடியல, ரொம்ப 8 இயர்ஸ் 90 இயர்ஸ் ஆகி போச்சு, இது முடியலன்னா அவங்க வந்து எனிமா கூட எதுவும் தப்புவே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு பவுல்ஸ் மூவ் ஆகணும். அந்த ஏஜுக்கு ஒரு டெய்லி இல்லை கூட ஒரு நாள் வாரத்துக்கு 2 நாளைக்கு ஒரு நாளைக்கு எனிமா எடுத்துக்கிறனால எந்த தப்புமே கிடையாது. ஸோ மலச்சிக்கல்ங்கிறது முதுமையில் வர ஒரு நோயின்னு சொல்கிறத விட அது ஒரு தொல்லை தான், அது ஒரு ப்ராப்ளம் தான். ஈஸியாக ட்ரீட் பண்ணும். நான் சொன்ன வழிமுறைகளை தவறாமல் வழிபடி கொஞ்சம் முடிஞ்ச அளவு exercise பண்ணுங்கள், தண்ணி நிறைய குடிங்க, தேவையற்ற மாத்திரை நிறுத்திடுங்க. நான் சொன்ன காய்கறிகள், பழங்கள், கீரை எல்லாம் சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பவுல்ஸ் டெய்லி மூவ் ஆகும். ஸோ இதை வந்து தினமும் கடைப்பிடிச்சோம்னா கண்டிப்பாக மலச்சிக்கல் நலமாய் வாழ முடியும்.
இந்த எபிசோடில் முதியோர் சந்திக்கும் முக்கிய பிரச்சனையான மலச்சிக்கலை பற்றி பார்த்தோம். அடுத்த எபிசோடில் வேறு டாபிக் பற்றி பார்க்கலாம். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.